ஃப்ரைஸ் 버거 ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க யோ என்ன ஏண்டா இது கேலரி செட் பார்த்தா நல்ல அண்ணன கூட்டிட்டு போய் மட்டும் வாங்கி தந்துறாங்க கேக்குறேன் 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 ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல சென்டிமென்ட்டா பேசி செட் பண்ணிரு போல இருக்கேப்பா புட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ணு மூல ஏன் பையனுக்கு மட்டும் சார் அப்பா கிட்ட சொன்னா அவர் கேஸ் போடுவார் சார் வெச்ச சாம்பார் ஆப்ப எனக்கு அவர் போடுவார் அப்பா அட்வகேட் தான போடுவார் அவர் அட்வகேட் தானா ஆளு கையிலே இருக்காமே

அண்ணா சாப்பிட்டது நாலு மாமஸ் அண்ணா சாப்பிடல நினைச்சு நானே பாசம் மலையா பொங்கி குடுத்துட்டேன் யார் பத்த புள்ளையோ பச்ச புள்ளைய இப்படி ஏமாத்துறீங்களே ஒரு பையனோ அம்மாவுமா ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா இத்தனை வாட்டி அவங்க பையன மன்னதா சார் கூட்டிப் போயிருக்காங்க நான் கூட்டிப் போனது இல்ல சார் அவங்க பையனா ஆமா அண்ணன் தானமா பாவம் அந்த லெவலுக்கு பண்ணி வச்சிருக்கீங்க ஒரு பவுச்சுக்கு உடைஞ்சி போன பவுச்சதான் நான் இத்தனை நாளா எடுத்துட்டு போயிருந்தேன்

எங்க அப்பா சண்டே எப்பயாச்சும் கேப்பேன் பீச்சுக்கு போலான்னு அவர் வந்து கால கேட்டா இது சாப்பிட்டு போலான்னு சொல்லுவாரு வெயில் அடிக்கு அதுமா போலான்னு சொல்லுவா சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடும் இருட்டிடுச்சு போனா நீ விளாட முடியாது மனசே கேக்கல நான் கூப்பிட்டு கேக்குறேன் எம்மா எம்மா என்னம்மா இது ட்ரிப் போலான் நைன் இயர்ஸ் தான் கேட்டுருந்தேன் உனக்கு என்ன வயசு போ நைன் ஏஜ் ஆயிடுச்சு ஆஸ்பத்திரில பையன் நர்ஸ்க்கு கொடுத்த குடுத்தாப்பய அப்பா ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போ நீ நீயும் இப்படி பொய் சொல்ற நக்கல் உனக்கு ஹை ஏஜ் வந்து ஃபுல்லா கேட்டி கேட்டுட்டு இருக்கேன் ஓகே அந்த போய் சொன்னா அவன் கண்டு இன்னும் அப்படி கூட்டிட்டு போறேன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சரி எப்ப பாட சன்னே முடிச்சிட்டு வந்தா நாங்க எங்கேயாச்சும் போயிட்டு வந்துட்டோம்னு சொல்லிடுவாங்க அழை ஹர்டிங்கா இருக்கும் சரி அப்ப போறாங்க கொஞ்சம் பீச்சுக்கு போவான் பீச்சுக்கு என்னால வெயில் அடிக்கிற டைம்ல நானும் அழைச்சல இருக்கும் ஒரு நாள் தான் இன்னொரு வீட்லயே மார்க்கெட்டிங் அப்பா இருக்காரு

இப்படி இப்படினா பாப்பாரு வந்தாலும் எங்க என்ஜாய் பண்ண மாட்டார் அந்த டைம்லயும் ஐயோ அந்த லசத்துல அகிட் ரொம்ப டயர்ட் ஆயிடும் நான் உட்காந்து பண்ணி விளையாடுப்பா நீ அம்மா கொஞ்ச நேரம் விளையாடுங்கப்பா என்ன மட்டுமே கூப்பிடுறா ஜாலி தலமா பேசிக்கிட்டு என்ன வயசு உங்களுக்கு 34 நல்ல यंग मैन ஒரு துடிப்பா இருக்க வேண்டியது அந்த பிள்ளையோட ஜாலியா ஓடி ஆடி விளையாடி கொஞ்ச நேரம் அம்மா கூட விளையாடுறான்ன்றே கவுல கவுல மக்கள்டா என்ன மட்டுமே கூப்பிடுவான் பீச்சில அப்பா பாலை போடு அப்பா பாலை போடு இரு அப்பா உங்களையே கூப்பிடுறான் மனசுல இருந்து யோசிச்சு பாருங்களே

அது போய் விழுந்துருமா அதை போய் எடுத்தாந்து திரும்ப கையில கொடுக்கணுமா நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா இதெல்லாம் ஜென்ரலா யார்கிட்ட பண்ணுவாங்க தெரியுமா இல்லையா பெட்ஸ் கிட்ட பண்ணுவாங்க நீங்க அப்பாக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா அவங்க எப்பயாச்சும் ஒரு தடவை கசாயம் குடிப்பாங்க எப்பயாச்சும் ஒரு தடவை ஆஹா என்ன எப்படி கட்டு போயிட்டாரு அதை மட்டும் நீ பாத்திக்கோங்க எவ்வளவு நாசூக்கா பிள்ளைங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல இவ்வளவு பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் எப்பயாச்சும் கஷாயம் குடிப்பீங்கல்ல அது அது நேரத்துக்கு எங்கங்கறாங்க அதுதான் எப்பமே ஓகே